வணக்கமுங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு எகுத்த மாதிரி தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட 16 ஆண்டு காலமாக அது நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. நம்ம குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோமுங்க. வேறு எந்த கம்யூனிட்டியுமே இல்லைங்க. கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்டு இருக்கிறோங்க. இந்த 16 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சுங்க, எல்லாம் சூட்சமாக இருக்காங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையன்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேனுங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 9095942631ங்க. என்ன நம்பர் 9092942631. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குதுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விட்டீங்கன்னா கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டு உங்களுக்கு ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, லிங்க்கு அனுப்பிச்சி விட்டா நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாங்க. நீங்கள் ஆஃபீஸ் வர வேண்டியதில்லை. வீட்டில் இருந்த மேனிக்கே உங்கள் பொண்ணுங்க என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, என்ன வேலை பார்க்குறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ டாக்டர் ப்ரொஃபைல்னால் டாக்டர்லேயே எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி ஐடி கம்பெனினா ஐடி கம்பெனிலே பார்த்துக்கலாமுங்க. இல்லை பிஸ்னஸ் மாப்பிள்ளை தான் வேணும் அப்படின்னா அது மாதிரி எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி பையனாக இருந்தாலும் பையன் என்ன பண்ணுறாரு, ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாங்களா, டாக்டராக பார்க்குறாருங்களா, இல்லை வெளிநாட்டில் வேலை பார்க்குறாங்களா, அது என்னென்ன வரன்கள் உங்களுக்கு தேவையான பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தால் என்னென்ன வரன்கள் உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த வரன்களும் நம்மள்ட்ட நிறைய கைவசம் இருக்குதுங்க. நிறைய பேருமே எனக்கு தமிழ்நாட்டில் கொங்கு வேளாளரை சேர்ந்த அனைத்து நண்பர்களுமே அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. உங்கள் பொண்ணுங்களாக இருந்தாலும் பையனுங்களாக இருந்தாலும் வரன் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விடுங்க. அந்த ஆண்டவன் முருகன் அருளாலும் அந்த ஆண்டவனாலும் உங்கள் பொண்ணுகளுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கணும் ஆண்டவனை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கனாலே நமக்கு கொங்கு வேளாளர் செய்த அனைத்து நண்பர்களுமே நிறைய அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. பொண்ணுங்களாக இருந்தாலும் பசங்களாக இருந்தாலும் இந்த மாதிரி வெளிநாட்டில் வேலை பார்க்குது என் பொண்ணுங்க பையனுங்க. அதே மாதிரி வந்து ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. அதே மாதிரி டாக்டராக வேலை பார்க்குறாங்க. சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பையனுங்க எல்லாம் இருக்குங்க. என் பையன் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காருங்க. அந்த மாதிரியெல்லாம் ஜாதகமெல்லாம் எனக்கு நிறைய அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அந்த மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன் பார்த்துட்டீங்க, என்னோடய வாட்ஸ்அப் நம்பருங்க கொடுத்துருக்கிற நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. சீக்கிரம் உங்கள் ஆண்டவன் அருளாலும் முருகன் அருளாலும் சீக்கிரம் திருமணம் நடக்கணும்னு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க, ஒட்டன்சத்திரமுங்க. அப்பா அம்மாவை வீட்டில் வச்சு சுதானமாக பார்த்துங்க. நன்றி, வணக்கம். நல்லா பேசியிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.